சொல்லிட்டி என்னடி காலையிலே போன போட்டு கத்துறிய? என்ன நடந்துச்சு? ஏட்டி என்னடி இப்படி அழுவுற கோகோன்னு? அழுவாதட்டி மனசு கஷ்டமா இருக்கு.
அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு காலையிலே போன போட்டாளுங்க. இனிமே இவளை கையாலவே பிடிக்க முடியாது. இப்போ போனு போட்டவ பெரியவளா சின்னவளான்னு தெரியலையே. ஏற்கனவே நல்லா இருக்கும் போதே மூஞ்சி நல்லா இருக்காது. இதுல வர இவளுங்க போனை போட்டு அப்போ அப்போ குழப்பி விட்டுறாளுங்க கூட்டு குடும்பத்துல குட்டைய. என்னத்த சொல்லி தொலைக்கிறது? எல்லாம் எங்க நேரங்காலம் இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு காலையிலே நம்மளை மரத்தை விட்டு குடுமியை வெட்டுன்னுக்கிட்டு என்னத்த நான் சொல்றது? இது மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு காலையில என் உயிருக்கு பாக்கு பிடிக்கிறா பாரு. இவெல்லாம் ஒரு பொண்டாட்டி, வெட்ட முடியாதுடி. ஒரு 100 ரூபா பணம் கொடுத்து யாராவது வெட்டுறவங்களை சொல்லி வெட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா 100 ரூபா என்ன கீழே கிடக்குதுன்னு கேட்கறா. இவளை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்தான் செய்யறதுன்னு தெரியலையே. அப்படியே ஆத்தா புத்தி தப்பாம வந்திருக்கு. நம்ம உயிரை வாங்கி தொலைக்கிறதுக்கு இதை கட்டி இழுத்துட்டு வந்திருக்கேன் பாரு. நானும் தண்ணி தவிக்குது, தண்ணி கேட்டா திட்டுவா போல இருக்கு. என்னத்த நான் சொல்றது? இன்ட்ரெஸ்டிங்கா போன்னு பேசுறா போன்னு. எல்லாம் எங்க நேரம் காலம்.
ஏட்டி அழுவாம சொல்லுட்டி. யார் என்னடி உனக்கு சொன்னது? ஏட்டி சொல்றியா? இப்ப என்ன நேரம் கிளம்பி போட்டாங்க. ஏக்கா அழுவாத அழுவாதன்றிய. என் இடத்துல நீ இருந்தா தானே உனக்கு வலிக்க போகுது. என்ன மாதிரி கஷ்டமா இருக்கு தெரியுமா என் மனசு? நினைச்சு கூட பார்க்க முடியல. அம்மா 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 இப்படி பேச முட்டு. முந்தானத்தி அம்மா போன போட்டு ஏட்டி எப்படி இருக்கிற ஏதாடி இருக்கிறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன், எங்கம்மா எனக்கு வேலை அதிகமாக, எங்கள் வீட்டுக்காரர் என்ன சக்க புரியுற மாதிரி புரியுறாரு, வீட்டில் வேலை வேலையில் வேலை, என்ன பண்ணுறது, இந்த புள்ளி அடங்க மாட்டேங்குது, லீவ் விட்டுருக்குதுவோ, லீவுக்கு இந்த புள்ளி ரெண்டும் பாட்டி வீட்டுக்கு போகிறோம் பாட்டி வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லுதுவோ, நான் கூட்டு வந்து விட்றோமான்னு சொன்னேன்க்கா. அதுக்கு அம்மா என்ன தெரியுமா சொல்லுது, ஏட்டி இங்கே கொண்டு வந்து விட்றாத, உன் அன்னிக்காரி பொசுக்கி தின்னுபிடுவா புள்ளியோட, ஒரு வேலை கூட செய்ய மாட்டாட்டி, அவள் இப்படி ஊரை சுற்றிக்கிட்டு கிடப்பாடி, புள்ளியோட மட்டும் இட்டு வந்து விட்றாதண்ணா. என் புள்ளிய தாத்தா பாட்டி வீட்டுன்னு எங்கக்கா போவோம் சொல்லு பார்ப்போம். எனக்கு மனசே கஷ்டமா போச்சுக்கா, எனக்கு இதெல்லாம் தலையெழுத்தாக்கா. ஏக்கா நம்ம மூணு பேருக்கும் அம்மா விட்ட தவிர வேற எங்கக்கா போக முடியும்? பெரியவன் நமக்கு வச்சு சோறு போடுவானா? நம்மளுக்கு போய் ஒரு 2 நாள் விருந்தாடியா போய் இருக்கிறதுக்கு நமக்கு விவஸ்தை இருக்க சொல்லு பார்ப்போம். இந்த சின்ன பையன் இருக்கிறானே அவன் எங்கேயாவது நம்மளுக்கு நல்லது கெட்டது செஞ்சிருக்கானாக்கா? அவன் அவன் பொண்டாட்டி பேச்சு கிட்ட நிற்கிறான். இந்த சுப்பு அண்ணன் தான் ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி போவோம்னு பார்த்தா ஏக்கா நம்ம அம்மாக்காரி இப்படி நம்மக்கிட்ட பேசுதே, அது மருமவளை அடக்கி உடக்கி வைக்க வேண்டியதானே? ஏக்கா நம்ம புள்ளியோளுக்கு செய்யாத என்னக்கா வேலை இருக்கு அது மருமவளுக்கு சொல்லு பார்ப்போம். அதானே ஏட்டி நம்மளெல்லாம் ஒழுங்கா பார்த்துக்கிறதுக்கு தானடி இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறான். இருக்கு இருக்கு இரு. உனக்கு தான் அவன் அண்ணன் பொண்டாட்டி, எனக்கு தம்பி பொண்டாட்டி, என் பேச்ச அத்தனையும் கேட்கணும் பார்த்துக்க. எம்ம திமிரு இருந்தா அவ வந்து பொசிக்கிடுவாளாமா பொசிக்கிடு. இருக்கு இருக்கு அம்மாவுக்கு போன போடுறேன் இரு, நீ வையி போனேன். எம்ம திமிரு இருந்தா நம்ம வீட்டு புள்ளியோ நம்ம அம்மா வீட்டில் போய் தங்குறதுக்கு உரிமை இல்லையா? அவ ஊர் சுத்துறானா அவளை அடக்கி வீட்டில் இருக்க சொல்லு, நம்ம புள்ளியோளுக்கு சேவகம் செய்ய சொல்லு. அதை விட்டுப்புட்டு என்ன போக மாட்டா செய்ய மாட்டா, என் பேச்ச கேட்க மாட்டா மதிக்க மாட்டான்னா நீ வராதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்ம அங்கே போகாத எங்கே போவோம்? அது ஏட்டி நீ என்ன சொன்ன எது சொன்ன எனக்கு தெரியாது டி. ஆனால் வீட்டில் இருக்கிற பங்கு அத்தனையும் 6 பங்கா போட்டதாண்டி இவங்களாம் அடங்குவாங்க. எம்மா திமிரு பார்த்துக்க. அம்மா அம்மா பேச்சு கேட்கலன்னா அந்த பொம்பளை எதுக்குடி அவளை என்ன பண்ணுறதுன்னு பாரு. நம்ம ரெண்டு பேரும் போய் இந்த மார்னிங் கூட்டுக்கிட்டு போயிட்டு அவளை ஒரு கை இல்லை கை பார்த்துட்டு வந்துருவோம் டி. சும்மா புள்ளியோட பச்சை புள்ளியோளுக்கு லீவ் விட்டுருக்கான், வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க பாரு. இவங்களுக்கு எங்கே போச்சு விவஸ்தை? இருட்டி நீ வையி போனேன் அம்மாவுக்கு போன போட்டு பேசிட்டு வரேன்.
விடு விடு, அம்மாவை கேள்வி கேட்டு என்ன ஆக போகுது சொல்லு பார்ப்போம். அம்மாவை நானே ஒரு 4 கேள்விக்கு நல்ல வசமாக நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்டேன். அதுலேயே அம்மா நொந்து போயிடுச்சு. நீங்களாம் ஒரு ஆளு கட்டி உங்களுக்கு போன போட்டா என்னைக்காவது போன போட்டா பாசமாக பேச மாட்டேங்கன்னு சொல்லி என்கிட்ட கோச்சிக்கிட்டு வச்சிருச்சு. நீ ஒன்றும் பேசிடாத, அப்புறம் உன்கிட்ட சொல்லி சண்டை மூட்டி விட்டுட்டேன்னு சொல்லிவிடும். என் மனசில் உள்ள கோவத்தை உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறக்கா கஷ்டத்தெல்லாம். இந்த வார்த்தை என் புருஷன் காதில் விழுந்ததுன்னா அந்த மனுஷன் என்ன நினைப்பாரு சொல்லு பார்ப்போம். நம்ம எம்மமோ செய்கிறோம் நல்லது கெட்டது. இந்த வீட்டில் வந்து 2 நாளைக்கு என் புள்ளியோட இருக்க விட மாட்டேங்குது பாரு, அந்த பொம்பளையும் சரி அது மருமவளும் சரின்னு சொல்ல மாட்டாங்களாக்கா? என்னக்கா அப்படி நாதியத்தாக்கா போயிட்டோம். கஷ்டமா இருக்குக்கா எனக்கு. எல்லாம் என் தலையெழுத்து பார்த்துக்க. என் தலையெழுத்து இல்லை, நம்ம தலையெழுத்து. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி நான் வைக்கிறேன். வையிட்டி. நான் போய் பார்த்துக்கிறேன் அவளை. இந்த பஞ்சவர்ணத்தை அப்படியே சும்மா விட்டனாக்கா அவள் அட்டங்கவே மாட்டா பாரு. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே மனசுக்குள்ள. போய் இன்னைக்கு வைக்கிறேன் பெரிய வேட்டா. எம்மா திமிரு பிடிச்சி போயிட்டு எப்படி ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு அம்மாவை சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்கா போல இருக்கு. போய் பார்த்து பார்த்து அப்பப்போ ஒரு மிரட்டல் விட்டுட்டு வந்தாதாண்டி இவளுங்கெல்லாம் அடங்குவாளுங்க. நம்மளாம் என்ன சும்மா சொம்பைங்க என்னாலுவளா நினச்சிக்கிட்டாளுவளா? சரி நீ வையி வையி, நான் பார்த்துக்கிறேன்.
அட கடவுளே கடவுளே, அந்த அம்மா மொட்டச்சி இருக்கிறாங்களே, அவங்கள அப்படியே செராக்ஸ் அடிச்சு மூணுத்தையும் பெற்று விட்டுருக்குறாங்க. அங்கங்க அதுங்க ரெண்டும் அவங்க உங்க புருஷனை உசுரா வாங்குதுங்க. இங்க இது வந்து ஏன் கழுத்தா இருக்குது. வந்துகிட்டு இந்த தெருவுக்கு இந்த மரத்துல 4 பேர் மாங்காய் பறிச்சு தின்னா என்ன அம்மா காய்ச்சி தொங்குதே, இது காய்க்கிறத பறிக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு என்னை ஏறி உட்கார வச்சு வெட்ட சொல்றா. இவெல்லாம் ஒரு என்னத்தை சொல்றது, நமக்கு ஒன்றும் வாய்க்கு வரமாட்டேங்குது. நம்மளாம் படிச்சு நல்ல குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறோம். இவ்வளோ மாரி என்ன சாணி பொறுக்கு நம்ம குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறோம். இந்த மரத்தை ஒரு ஆளை வச்சு ஒரு 100 ரூபா கொடுத்து வெட்டுடினா என்ன ஏற்றி உட்கார வச்சுக்கிறா. எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடிக்கிறதுன்னு தெரியலையே. அட கடவுளை, எனக்கு ஏதாவது ஒன்று ஆனா பரவாயில்லன்னு இவ இருப்பா. பயங்கரமான ஆளு, எப்ப அண்ணன் ஜாவான் தின்ன கிடைக்கணும் உட்காந்துருக்கிற ஆளு. இவ தங்கச்சி எல்லாம் சேர்த்துக்கிட்டு இவளை இட்டுட்டு வந்தது நாள்லேருந்தே எனக்கு சனியும் பிடிச்சிருச்சு. கடவுளை கடவுளை, என்னத்தை நான் சொல்றது, எல்லாம் என் நேரங்காலம் கொண்டு வந்து விட்டுடுச்சு பாரு. ஏட்டி இங்க பாருட்டி, மேலே ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு போகணும். நல்லா வக்கனையா பேசுறா. ஏட்டி ஒரு சொம்பு தண்ணி மொண்டுக்கிட்டு வாடி, தண்ணி தக எடுக்குது இந்த சன்னல் வழியா குடுட்டி.
ஏமியா ஏறி உக்காந்ததுலேருந்து ஒரு கிளைய வெட்டி போடல, அதுக்கட்டில என்னத்துக்கு தண்ணி ஜூஸ்ன்னு கேட்டுக்கிட்டு. ஏங்க சீக்கிரம் வெட்டி போடுங்க. இதில் வர ஆளை வச்சு 100 ரூபா கொடுக்கணுமா கொடுக்கறதுக்கு? காசுங்கன்னா கொட்டி கிடக்குது பாரு. ரிட்டையர் ஆகி அந்த காசில் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் வர ஆளை வச்சு வேலை செய்யறதான். ஆள் வச்சு வேலை செஞ்சா பொறுப்பாக வேலை செய்வானா? என்னத்தை நான் சொல்றது, 2 புள்ளியோட எங்கேயே போய் பாரியில் கிடக்குது, கண்ணுக்கு தெரியாத. நம்ம இங்கே கடந்துக்கிட்டு பெரிய லோலா இருக்குது இந்த மனுஷங்கிட்ட. இதில் வர என் தங்கச்சி பாவம் கதறு கதர்னு கதறா. இந்த நேரத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ தண்ணி மொண்டுக்கிட்டு வரணுமா? தண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு கிளைய வெட்டுங்க, தண்ணியை தரேன்.
அட பாவி சண்டாளி, ஒரு சொம்பு தண்ணி கேட்டதுக்கு இவ என்ன இல்லாத கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறா. நம்ம தலையெழுத்து வெட்டுவோம். என்ன பண்றது, இவகிட்ட மாட்டிக்கிட்டு நானும் மீள முடியாம 30 வருஷமா முழிச்சுக்கிட்டு இருக்கிறோமா சாமி.
என்ன பண்ணுறது? திருத்துப்புன்னு போன போட்டு இந்த பஞ்சவர்ணத்தை நாளைக்கே நாக்க பிடுங்கிட்டு சாவர மாதிரி கேட்கலாமா? இல்லை அம்மா கிட்ட என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்குவோமா? என்னப்பா பெரிய தலைவலியா இருக்குதே. இதுவே இந்த மாலினிக்கா இருந்தாலும் எனக்கா இருந்தாலும் தாங்க முடியுமா? இவளு மட்டும் யார் இவளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி? நாங்கள் 3 பேரும் ஒன்று, என்னதான் இருந்தாலும் அவனு 3 பேரும் ஒன்றா தான் இருப்பானுவான். எங்களை பார்த்தா எப்படி நினச்சிக்கிட்டானு தெரியலையா? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் இப்போவே போன போடுறேன் என் ஆத்தா கறிக்கு. ஐயோ அம்மா, ஏட்டி இந்த பையன் என்ன மீன் வாங்கிட்டு வந்தானோ தெரியலையம்மா. மூச்சு இப்படி பிடுங்குது. அட கடவுளே, வாய் தொல்லை பெரிய தொல்லையா இருக்குது. குனிஞ்சா நிமிர முடியல, எம்மடா குனிய முடியல. ஐயோ, இந்த பக்கம் திருப்பினா இந்த கையை முடுக்கிக்கிடு, இந்த பக்கம் திருப்பினா காலை முடுக்கிக்கிடு. இந்த பையன் நேற்று கொல்றதுக்குன்னு ஆட்டு மீன் வாங்கிட்டு வந்தானா என்னன்னு தெரியல. களப்பாடு நம்மள கொல்றதுக்கு திட்டம் போட்டுட்டாளா இந்த பஞ்சவர்ணம்? ஏட்டி என்னடி இப்படி பண்ணுறாளோட? சோறு கூட திங்கும்போது சோற்றுல கூட சுலோவாக சாவறதுக்கு எனக்கு தெரியாலையா மருந்து வைக்கிறாளோடா என்னன்னு தெரியலையா? அட கடவுளை, எம்மா எம்மா எம்மா, எப்பா இந்த வலி வலி தாங்க முடியலையா? இந்த போனை வந்தாலும் வந்துச்சு. நேரங்காலம் தெரியாத வலிக்குது. இந்த போனை எடுக்க முடியல. இந்த நேரத்தில் எந்த படுபாவி போனை போடுறாங்களோ தெரியலையா? அட கடவுளை கடவுளை. என்னட்டா படத்து எடுப்போம் போனேன். ஹலோ, யாரு போனை போட்டுக்கிட்டு இருக்குங்க? எடுக்கிறதுக்குள்ள உங்களுக்கு அவசரம் பட்டாது. 10 வாட்டி சத்தம் கேட்குது கொயான் கொயான்னுக்கிட்டு. யார் ஃபோன் போடுறது? என்னப்பா இது? பேச மாட்டேங்கிறாங்களா? யார் தான் பேசுகிறாங்களோ தெரிய மாட்டேங்குது போ. ஏம்மா நான் தான் போனை போடுறேன். என்ன பண்ற, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா? யாரு, என் பெரிய பிள்ளையா? சரி சரிம்மா சரிம்மா, நல்லா இருக்கியம்மா கண்ணு? என்னட்டா பண்ணுவானோ தெரியலையா. 4 மாசம் ஆகுது உங்ககிட்ட பேசி. டாட்டி இந்த ஆட்டோக்காரிக்கு ஒரு போன் போட்டு பேச முடியலாட்டி உங்களுக்கு. நானா போன் போட்டா நீங்கள் எடுக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, இவ்வளோ போன் போட்டுருக்குறான். சரி சரி, தம்பி நல்லா இருக்குதா? என்னம்மா பண்ணுற, சாப்பிட்டியா? உடம்பு கை கால் எப்படி எல்லாம் ஜகமாக இருக்கிறீங்களா? என்ன ஆச்சுமா என்னம்மா? நானே உனக்கு போன் போடலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நேற்று உன் தம்பிக்காரன் என்ன மீன் வாங்கிட்டு வந்தானோ தெரியல, துண்ணுட்டு அங்கே அங்கேயும் மூச்சு பிடிக்கணுமா உக்காந்துக்கிட்டு வலி தாங்க முடியாத இருந்தோம். நானும் யாரோ எவரோன்னு பயந்துக்கிட்டு தான் போனை எடுத்தோம். யாராலும் போனை போட்டு கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்கம்மா. இந்த போன் வந்ததுலேருந்து யாருன்னே தெரியல, போனை போட்டு போனை போட்டு நல்லா திட்டுறாங்க என்னைய. ஆனாட்டும் போனை எடுத்தாலே பயமா இருக்குது எனக்கு. என்னது போனை போட்டு போனை போட்டு திட்டுறாங்களா? யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியதான் தம்பிகிட்ட சொல்லி. என்னம்மா நீ இப்படி இருக்கிற நீனு? அது மாதிரி நிறைய போன் காலு தேவையில்லாத போன் பண்ணிக்கிட்டு தான் கிடப்பாங்க கம்பெனிக்காரங்களாம். ஆனால் உன்னை திட்டுறதுக்கு வேலை இல்லையே. சரி அதை கிடக்கட்டும். சரி நீ கரெக்டாக எனக்கு சொல்கிற. இப்போ நீ அஞ்சம்மா கிட்ட நேற்று என்ன பேசுன? அவள் அழுதுகிட்டு காலையில் எனக்கு அப்படி போனை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறா. எங்களுக்கெல்லாம் பிறந்த வீடுன்னு ஒன்று கிடையவே கிடையாதா? சொல்லு பார்ப்போம். நாங்கள் எங்கே போகிறது? எங்கள் புள்ளிகளுக்கெல்லாம் லீவ் விட்டா நாங்கள் எங்கம்மா போகிறது? நீ எதுக்குமா அந்த புள்ளிகளை வரவானா வரவானான்னு சொன்னியா? அவள் அங்கே கட கட கடன்னு அழுது கொட்டுறா, தண்ணி கொல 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 கொலன்னு கொட்டுது. என்ன தரேன் சொல்கிறது? ஏம்மா உனக்கு சொல்கிறதுக்கு மனசா வந்துச்சு? யாட்டு இது யார் உனக்கு சொன்னது? அந்த புள்ளிகளை வரக்கூடாதுன்னு சொன்னது எவ சொன்னவ? சொல்லு பார்ப்போம். என்ன டீவா? இந்த அஞ்சம்மா 10 வீட்டு கூரையை கொளுத்தி விட்டுவிட்டு நான் இல்லைன்னுடுவா போலருக்கா. கடவுளை கடவுளை, ஏட்டியா ஒரு ஆளுன்னு அவ சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்ன கேள்வி கேட்குறாட்டி நீனு? அப்போ என்ன விசாரிக்க போகணும் போடல. நீங்களாம் ஒரு உரம்பச்சிங்கடி. உங்களை இந்த வயிற்றுல இருந்தானடி நான் பெற்றேன். இந்த மாதிரி நான் பந்த வாசம் இல்லாத இருக்கிறீங்களே, உங்களெல்லாம் என்னடாடி பண்ணுறது நான்? நீ போகணும் பேச வேணாம், ஒன்றும் பேச வேணாம், வை படிச்சுட்டு போன நீனு. என்னமோ குற்றவாளி கேள்வி கேட்குற மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு போன மாட்டேங்கிறா பைத்தியக்கார மாடு. உங்கெல்லாம் நான் இந்த வயிற்றுல தானே பட்டேன், கொஞ்சம் கூட பாசம் இல்லாத பண்ணிட்டு கிடக்காளுவா. சி, இந்த மாதிரி புள்ளிகளை பெற்றதுக்கு 4 கல்லை வாங்கி போட்டு துணியை வச்சு விட்டுருக்கலாம் நான். சி, கருமா கருமா. என்னம்மா சொல்கிற?
ஏமா என்னதான் சொல்ற? அப்ப அவ ஒன்று சொல்றா, நீ ஒன்று சொல்ற, என்னதான் நடந்துச்சு சொல்லாமா முழுசா தெளிவா? யாட்டு பெரிய குட்டி, நான் ஒன்றுமே சொல்லட்டி. போன போட்டு உன் சுப்பு இருக்கிறானே, சுப்பு மாவா இருக்கிறா பாரு, பாரில் வேலை செய்கிறான்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? 21 டிக்கெட்டு போட்டுக்கிறாட்டி உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து, உங்கள் புள்ளி புருஷன் உங்க எல்லாத்துக்கும் சேர்த்து. அவள் எல்லாரும் வெளிநாடு போகிறதுக்கு சுற்றி பார்க்கறதுக்கு டிக்கெட்டு போட்டிருக்கிறா. இந்த குட்டி இருக்கிற அவளுக்கு போனை போட்டு சொல்லுவோம்னு சொன்ன மாட்டி. இன்னும் கருநாள்லேருந்து போன் போடுறோம், போனை எடுக்க மாட்டாட்டி. நேற்று தான் போனை எடுத்தா காலையில். சரியா காலைல எடுத்து என்னம்மா எப்படி இருக்கிற, யாரா இருக்கிற? என் புருஷன் தான் போனை எடுக்க சொன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு பெட்ட ஆட்டா போனை போட்டு பேசினா புள்ளி வளம் நான் நம்மளை பட்டு ஆட்டாளுக்கு போன் போட்டுட்டா இல்லை நான் போன் போட்டாடி உங்களுக்கு? போன் போட்டு அப்பயும் பேசுகிறோம், அதை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த தம்பி பார்த்துக்க எப்படி இருக்கிறான்னு பாரு, வீட்டுக்கு வந்த மருமகனுவான். சரின்னு நான் அதை மனசில் வச்சுக்கிட்டு அப்புறம் வா இது மாதிரி சொன்னாண்டி உன் தம்பி அண்ணங்காரன் வாங்கட்டி போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். சொல்லும்போதே இந்த மாதிரி இந்த புள்ளிகளுக்கு ரெண்டுத்துக்கும் அது லீவ் விட்டுருக்குறாங்களா, இட்டுட்டு வந்தாங்கன்னா விட போகிறான்னா. நான் சொன்னேன், ஐயோ ஏற்கனவே சரியில்லாத வட்டி இங்கே இட்டுட்டு வந்து விட்றிய, அவள் இங்கேயும் ஊர் ஊரா சுட்டுவா, அவள் பார்த்துக்க மாட்டான்னு சொல்லலை, பாட்டுக்குவா, ஊர் ஊரா சுட்டுவா, வேலை செய்வா, உன் புள்ளி சுண்ணாம்பு கணக்காக போடும், அதனால நீ ஒன்றும் இது பண்ணிக்கிட்டு கிடக்காட்டி நீயும் வரட்டாண்டா வாடி அப்படின்னு சொன்ன ஒரு டப்பாடி சொல்லு பார்ப்போம். நீ என்னமோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்கிட்ட கிராஸ் கேள்வி கேட்குறியாட்டி? அப்படியாம்மா, அவ என்னமோ ஒப்பாரியே வச்சுப்பிட்டா பார்த்துக்க. ஆட கடவுளை, நான் இது தெரியாம இந்த பஞ்சவர்ணத்துக்கிட்ட சண்டை போட பார்த்தேன் பாரு. நீ கட்டாயம் சண்டை போட்டுட்டாண்டி ஆகும், பஞ்சவர்ணத்துக்கிட்ட போடுங்க, அப்புறம் அவளும் அடங்குவா. வீட்டுக்கு யார் வரா, எவங்க இருக்கிறாங்க, எப்படி யாரும் 4 பேர் வந்தா நம்ம வீட்டில் இருந்தா ஒரு டீ போட்டு கொடுக்கலாம், ஒரு சோறு ஆக்கி கொடுக்கலாம், ஒரு சூடு சொன்னால இப்படியே சுட்ட சுட்ட போயிடுறா. அவளை நீங்கள் 3 பேரும் சேர்ந்து கேளு கேளுங்க. எப்படி கேள்வி கேட்க சொல்ற நீனு? அவன் மொதல் தான் எங்கள் எல்லாருக்கும் டிக்கெட் போட்டுருக்கா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. இன்ன வரைக்கும் என் பெத்த புள்ளிய கூட எங்களுக்கு போட்டு கொடுக்கல. என்னமா அவளை போய் நான் எங்களை கேள்வி கேட்க சொல்கிறேன்? அவள் நல்ல பண்ணுறதோட தான் அங்கே இருக்கிறா, நீ வையி போனேன். என்னமா அவள் ஒரு ஆள்னா அவள் சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு வாங்கிட்ட பேசுகிற மாதிரி நீ அதுக்கு மேலே அவகிட்ட சண்டை வாங்க சொல்கிற. ஹலோ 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 அட்டு அத்தாடி என்னடி சொல்கிறதுக்குள்ள கட் பண்ணி போட்டாளா? ஹலோ ஹலோ அட்டி. பெட்ட ஆட்டாளுக்கு கொடுக்குற மாதிரியே பாரு. நீ கிறுக்கு பைய பட்டம் அவ்வளோதானே இவ்வளோலாம் அப்படிதான் இருப்பாள் கிறுக்க மாதிரி. அந்த ஆள் கிடக்காம பாரு, அந்த குட்டி எங்கள் அக்கா குட்டி கூட சேர்ந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் களை பேசிக்கிட்டு உட்காந்துருக்கான் பாரு. அந்த மாதிரி இவ்வளோ சரியான கிறுக்கு கிறுக்கு. பெட்ட ஆட்டானு கூட பார்க்காத பேசிக்கிட்டு இருக்கும்போதே கட் பண்ணுறா பாரு. இவளெல்லாம் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி கேட்க போன் போட்டாவான். காயை கேட்டுக்க. என்னட்ட சொல்கிறது? நீ எல்லாம் என் புள்ளிவளும் சரியில்லை, எனக்கு வாச்சதும் சரியில்லை, வாழ வண்டதும் சரியில்லை, என்னட்ட சொல்கிறது? எல்லாம் நமக்கு சகுனியாக தான் அமையுது.
என்னடி போன போட்டுக்கிட்டு கிடக்குறீங்களா? என்னதான் விஷயம்? ஏன் என்ன ஆச்சு? எக்கா, சாயங்காலம் ஒரு முக்கியமான செய்தி பார்த்துக்க. நீ வந்திருக்கா, நல்லா மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு வராம இருந்துராத. நீ வா சொல்றேன் நானு. எல்லாரையும் உன் வீட்டுல இருக்கிறவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்தாலும் சரி, எப்படினாலும் நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு புது புடவெல்லாம் கட்டிக்கிட்டு வாக்கா. ஏட்டி சாயா, என்னடி என்ன மட்டுமா இல்ல சொல்லி எல்லாத்துக்கும் சொன்னியா? என்ன எதுவும் ஃபங்க்ஷன் ஆட்டி? ஆனா ஆமாக்கா, ஆனா சொல்ல மாட்டேன் இப்ப. நீங்க சாயங்காலம் வாங்க, அப்ப சொல்றேன். சரி சரி, எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்கிறேன். சரிக்கா, நான் வைக்கிறேன். அட ஏய் வைக்காத டீ, என்னடி விஷயம் சொல்லிட்டி, இல்லைன்னா மண்டை வெடிச்சுப்பிடும். ஏட்டியே அட கடவுளை, பேசிக்கிட்டு இருக்கும்போது போனை வச்சுட்டாமா. என்னன்னு தெரியலையே. இந்த சொல்லிக்காவது போனை போட்டு பேசுவோம்.
அக்கா, நானே போன் போடணும்னு நினச்சேன். ஏக்கா, நேற்று நீ சொன்ன மாரி நான் போய் மிரட்டிக்கிட்டு இருந்தேனே அந்த டயானாவை, புருஷனை என்ன சொல்லி செத்த நேரத்தில் மாத்தினான்னு தெரியல. அதுக்கட்டில ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்களா காரை தூக்கிக்கிட்டு. ஏக்கா, இனிமே பயப்படவே வேண்டிய அவசியம் இல்லைக்கா. அவ என்ன போலீஸ்காரன் பொண்டாட்டியா இருந்தா என்ன, பெரிய ஆளு பொண்டாட்டியா இருந்தா நமக்கு என்ன? அவ குடுமி நம்ம கையில பாத்துக்க. இனிமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, அது இருக்கட்டும், என்னத்துக்கு போன போட்ட சொல்லு.
அதானே, நான் ஒன்று பேச வரத்துக்குள்ள நீ ஃபுல்லாக பேசிவிடுவ, அப்புறமா கேட்ப என்னன்னு ஒன்னான்னுக்கிட்டு. எட்டி, இந்த செய்யா போன்னு போட்டாலாட்டி உனக்கு? இந்த செய்யா குட்டி எனக்கு போனை போட்டு, எக்கா நான் சாயங்காலம் நீ நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த புள்ளியோட குட்டியோட எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு வாக்கா எங்கள் வீட்டுக்குன்னுன்றால உனக்கு போனை போட்டாலாடி.
அட, எனக்கும் தான் போன போட்டா என்னன்னு தெரியல. உனக்கு எதுவும் சொன்னாலாக்கா? மண்டை வெடிக்குது, அதையும் தான் கேட்கணும்னு நினச்சேன், மறந்துவிட்டேன்.
உனக்கும் தெரியாதாட்டி, உன்னையும் ஏமாத்தி வச்சுக்கிறா. சரி சரி, சாயங்காலம் போய் பார்த்துக்குவோம். நல்ல மேக்கப் போட்டுட்டி, நல்ல மேக்கப் போட்டுக்கிட்டு வா. நானும் நல்ல மேக்கப் போட்டுக்கிட்டு வரேன். சரி சரி, நான் உள்ளே போகிறேன், எனக்கு வேலை இருக்குது இந்த கிச்சனில். என்னத்தை பண்ணுறது, நமக்கு அங்கேயே தான் வேலையாக இருக்குது. நான் சாயங்காலமாக பேசுகிறேன் வை.
சரி, ஆனால் கிறுக்கு போல இருக்கு. போனை போட்டுட்டு பட்டு பட்டுன்னு அதே பேசிட்டு அதே வச்சிருச்சு.